நெல்லை அரசு பல்நோக்கு மருத்துவமனை வளாகத்தில் தேங்கி நிற்கும் கழிவுநீரால் நோய் தொற்று பரவும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. இதுகுறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சரவணன் வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் சரவணன், இந்த பிரச்சனைக்கு அங்கு வரக்கூடிய நோயாளிகள் என்ன புகார் தெரிவிக்கிறாங்க, விவரங்கள்?
வணக்கம் அருணேஷ். நெல்லை, திருநெல்வேலி திருநெல்வேலி தூத்துக்குடி, தென்காசி, கன்னியாகுமரி மற்றும் விருதுநகர் ஆகிய தென் மாவட்ட மக்களுக்கு முதன்மை மருத்துவமனையாக திகழ்வது நெல்லை அரசு மருத்துவமனை. இந்த நெல்லை அரசு பல்நோக்கு மருத்துவமனையில் ஏழு தளங்களை கொண்ட அரசு மருத்துவமனை செயல்படுகிறது. நாள் ஒன்றுக்கு தினசரி ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட நோயாளிகள் இங்கு வந்து சிகிச்சை பெற்று செல்கிறார்கள். இந்த அரசு பல்நோக்கு மருத்துவமனையில் ஏழு தளங்கள் இருக்கிறது. இதில் இதயவியல், மூளை நரம்பியல், பிளாஸ்டிக் சர்ஜரி மற்றும் சிறுநீரகங்கள் என உட்பட ஏழு நோய்கள் ஏழு நோய்கள் கண்டறியக்கூடிய ஏழு தளங்கள் இந்த மருத்துவமனை வளாகத்தில் செயல்பட்டு வருகிறது. இந்த சூழ்நிலையில் மருத்துவமனையின் பிரதான வாயிலாக கருதப்படக்கூடிய இரண்டாம் வாயிலில், அதாவது இந்த மருத்துவமனையில் முக்கிய நிர்வாகிகளும் விஐபிகளும் மற்றும் மருத்துவர்களும் வந்து செல்லக்கூடிய இந்த இரண்டாம் வாயிலின் வாசலிலே வந்து கழிவு நீர்கள் தேங்கி இருக்கக்கூடிய காட்சிகளை நாம் இங்கு நேரடியாகவே காணலாம். அது இங்கு தேங்கி இருக்கக்கூடிய கழிவு நீரால் அந்த பகுதி முழுவதும் வந்து ஒரு துர்நாற்றம் வீசி வருவதாக அங்கு வரக்கூடிய பொதுமக்களும் நோய்களும் குற்றச்சாட்டை முன்வைக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் அங்கே தேங்கி இருக்கக்கூடிய மழை நீரில் கொசுக்கள் மூலமாக நோய் பரவக்கூடிய ஒரு அபாயகரமான சூழலும் அங்கு நிலவி வருகிறது. தினசரி இந்த மருத்துவமனை வளாகத்தில் கல்லூரி முதல்வர் வந்து ஆய்வுக்கு சென்று வருவது வழக்கம். ஆன போதிலும் கடந்த பதினைந்து நாட்களாகவே இந்த மருத்துவமனை பகுதியில் இந்த கழிவு நீர்கள் வந்து தேங்கியிருப்பதாக நோய்கள் குற்றம் சாட்டுகிறார்கள். நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாக இருக்கக்கூடிய நோயாளிகளும் முதியோர்களும் குழந்தைகளும் வந்து செல்லக்கூடிய இந்த மருத்துவமனை வளாகத்தில் பல நாட்கள் ஆகியும் இந்த கழிவு நீரை அப்புறப்படுத்தாமல் இருப்பது வந்து பொதுமக்களை ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்துகிறது. உடனடியாக மருத்துவமனை நிர்வாகம் இதில் தலையிட்டு இந்த கழிவுநீரை அப்புறப்படுத்த வேண்டும் என்று பொதுமக்கள் சார்பாக நமக்கு கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். அருணேஷ்.
விவரங்களுக்கு நன்றி சரவணன்.